வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, சிறுவாபுரியில் வாழ்ந்திடும் முருகா சீக்கிரம் வருவாயே. சிந்தை நிறைந்து உன் புகழ் பாட செந்தமிழ் தருவாயே முருகா, செந்தமிழ் தருவாயே. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, மான்மகிழ் வள்ளியின் மணமகிழ் குமரா மங்களம் தருவாயே. மனச்சுமையெல்லாம் உன்னிடம் வைத்தோம் மன்னித்து அருள்வாயே முருகா, மன்னித்து அருள்வாயே. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, தேனும் திணையும் நானே தருவேன் புசித்திட வருவாயே. தீமைகள் அகற்றி நன்மைகள் தந்தமை காத்திட வருவாயே முருகா, காத்திட வருவாயே. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, தேவரை காத்து திருப்பரங்குன்றில் தெய்வானையை மணந்தாய். தினம் தினம் உன் புகழ் பாடும் என்னை ஏனோ நீ மறந்தாய் முருகா, ஏனோ நீ மறந்தாய். வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, வடிவேலுடனே மயில் மீதேறி வாழ்த்திட வருவாயே. நாங்கள் வசித்திட எமக்கொரு வடிவழகான வீட்டினை தருவாயே முருகா, வீட்டினை தருவாயே. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, சிறுவாபுரியில் வாழ்ந்திடும் முருகா சீக்கிரம் வருவாயே. சிந்தை நிறைந்து உன் புகழ் பாட செந்தமிழ் தருவாயே முருகா, செந்தமிழ் தருவாயே.